Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு tharasu shyam அவர்கள். சார் வணக்கம்.
யாசிர் வணக்கம்.
மும்மொழி கொள்கையை தமிழ்நாட்டுல எப்படியாவது திணித்து விட வேண்டும் என்ற ஒரு இக்கட்டான சூழ்நிலையை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டு இருக்கும் போது முதலமைச்சர் அவர் அதை கடுமையா எதிர்த்தார். ஐயாயிரம் கோடி இல்ல பத்தாயிரம் கோடி கொடுத்தாலுமே எங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணாம், புதிய கல்விக் கொள்கை வேணாம்னு சொன்னாங்க. இப்போ அது மற்ற மாநிலங்களிலுமே பரவி இருப்பதை பார்க்க முடியுது. குறிப்பாக தெலுங்கானால நேற்றைக்கு முன்தினம் தெலுங்கு பாடம் கட்டாயம், சிபிஎஸ்இ மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய அந்த பாடத்திட்டங்கள்ல கட்டாயம் அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் பஞ்சாப்ல பஞ்சாபி மொழி கட்டாயம் அப்படின்றத பார்க்க முடியுது. இது நாடு முழுவதும் பரவுவதை பார்க்க முடியுது. இன்னொரு பக்கம் பாத்தீங்க அப்படின்னா என்டிடிவில தர்மேந்திர பிரதான் அவர்கள் ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. எப்போதுமே நிதி கொடுக்க முடியாது, கையெழுத்து போட்டாதான் அப்படின்னு சொல்லி பிடிவாதமா இருந்தவங்க இப்ப திடீர்னு கொலாபரேட்டிவ் டிசிஷன் நாங்க எடுப்போம், அதை தேடி கண்டுபிடிச்சு அந்த ஃபார்முலாவை நாங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவோம் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்த முடியுது. அப்ப நாடு முழுவதும் உருவாகக்கூடிய அலையை பார்த்துட்டு ஒன்றிய அரசு பின்வாங்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாமா?
ஒன்றிய அரசு பின் வாங்கத்தான் செய்யணும். காரணம் என்னன்னா, ஃபண்டெல்லாம் அப்படி நிறுத்தி வைக்க முடியாது. அதுக்கு மேண்டேட் கிடையாது. கோர்ட்டுக்கு போனா வந்து அவங்களுக்கு தான் குட்டு விழும். அது அவங்களுக்கு நல்லா தெரியும். ஏன் வந்து இந்த நிலைங்கிறத நம்ம யோசிச்சு பாருங்க. தேசிய அளவுல கல்வி மாநிலங்களோட பட்டியலில் இருந்தது தான். அதை வெட்டியா வந்து பொதுப்பட்டியலுக்கு கொண்டு போனாங்க. அதுவே தவறுங்கிறது தான் என் கருத்து. இப்போ தமிழ்நாடை எடுத்துக்கோங்க. காமராஜர் காலத்துல எவ்வளவு பெரிய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்து ஆரம்ப பள்ளிகள் எண்ணிக்கையை பெருக்குனாங்க. அதுக்கு முன்னாடி போங்க, சிந்தனை சிற்பி சிங்காரவேலர் காலம், அந்த காலகட்டத்திலே நம்ம வந்து மதிய உணவு கொண்டு வந்துட்டோம். நம்மளோட மதிய உணவு திட்ட வரலாறுங்கிறதே தொண்ணூறு வருஷம் இருக்கும். எழுபத்தி அஞ்சு எண்பதுல இருந்து தொண்ணூறு வருஷம் இருக்குங்க. அது பிறகு காமராஜர் காலம். நான் வந்து ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும்போது மதிய உணவு, இலவச உணவு வந்து காமராஜரோட மதிய உணவு அறிமுகமா இருந்தது. சாம்பார் சாதம் கிண்டி போட்டாங்க. அது பிறகு எத்தனையோ இம்ப்ரூவ்மெண்ட் நான் அதில் பார்த்துட்டேன். இன்னைக்கு ஸ்டாலின் காலகட்டத்தில் பிரேக்ஃபாஸ்ட் வரைக்கும் பார்த்துட்டேன். அப்போ நம்ம ஸ்டேட்டு தான் அதை செய்ய முடியும். என்ன காரணம்னா, ஒரு ஸ்டேட்டுக்கு தன்னோட குடிமக்கள், அவங்களோட குழந்தைகள், அவங்களுக்கு என்ன கல்வி தரணும், எது வந்து அவங்களுக்கு வாழ்க்கைக்கு நல்லது, அதுக்கு நம்ம என்ன ஊக்கம் கொடுக்கணும். ஆரம்ப பள்ளியில, அரசு பள்ளி, ஆரம்ப பள்ளி, இல்லை அதற்கு அடுத்த கட்டம், இது எல்லாமே நம்ம பல ஃபெசிலிட்டிஸ் கொடுக்குறோங்க. யூனிஃபார்ம்ல இருந்து புக் வரைக்கும் எல்லாமே கொடுக்குறோம்னு வைங்களேன். அஞ்சாவது வகுப்பு வரைக்கும் இலவச பிரேக்ஃபாஸ்ட் ஸ்கீம். அடுத்த கவர்மெண்ட் வந்தா என்ன பண்ணும், அதை அஞ்சாவது எட்டாவது வகுப்பு வரைக்கும் கூட மாத்தலாம், பத்தாவது வகுப்பு வரைக்கும் மாத்தலாம் இல்லைங்களா? அப்போ சைக்கிள் சைக்கிள் ஸ்கீம் ஜெயலலிதா காலத்துல வந்தது. முதல்ல வந்து ரெஸ்ட்ரிக்டடா கொடுத்தாங்க, இப்போ எல்லாருக்கும் சைக்கிள். இப்போ நம்ம தொடர்ந்து ஒரு விஷயங்களை கல்வியை பொறுத்த வரைக்கும் பெரிய அளவுக்கு நம்ம இம்ப்ரூவ் பண்றோம். என்ன காரணம்? என்ன காரணம்னா, அப்படி அவ்வளவு ஸ்டூடெண்ட்ஸ் வரட்டும், படிக்கட்டும், அதான் நல்லது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதுக்கு தான் நம்ம வந்து ஒன்பதாவது வரைக்கும் ஆல் பாஸ் கொண்டு வந்ததே. எங்க காலத்துல அஞ்சாவது வகுப்பு எட்டாவது வகுப்பு பரீட்சை இருந்ததுங்க. நான் ஜாயின் பண்ணும்போது, ஆரம்ப பள்ளி ஜாயின் பண்ணும்போது அஞ்சாவது வகுப்பு பரீட்சை போச்சு, எட்டு இருந்துச்சு இஎஸ்எல்சி. எங்க காக்காலாம் அஞ்சு எட்டு படிச்சவங்க.
நான் இஎஸ்எல்சி இல்லை, அப்படியே ஹைஸ்கூலுக்கு போயிட்டேன். அப்போ நம்ம ட்ரை பண்ணி ஒழிச்சு கட்டின மெத்தடெல்லாம் திருப்பி நம்மகிட்டே கொண்டு வந்து சேர்க்குறாங்க. இதெல்லாம் வேணான்னு முடிவு பண்ணது காமராஜர் காலத்திலே வேண்டான்னு முடிவு பண்ண விஷயங்க இது. அதுக்கப்புறம் பக்தவச்சலம் பீரியடு, அதுக்கப்புறம் அண்ணா பீரியடு. அண்ணா பீரியட்ல தான் இருமொழி கொள்கை வருது. இப்போ இருமொழி கொள்கைனா எதற்கு? ஹிந்தி படிக்க மாட்டோம்னு சொல்றதுக்கா? எந்த லாங்குவேஜும் நான் படிக்க மாட்டேனா? அதெல்லாம் கிடையாது. முட்டாள்தனமா பேசுறாங்க. நீ எல்லா லாங்குவேஜும் படிக்கலாங்க, எல்லா எந்த மொழி வேணாலும் உங்களுக்கு கற்பதற்கு விருப்பம் இருந்து திறன் இருந்தா படிங்க. ஆனா எதெல்லாம் பாடமா இருக்கணுங்கிறது தான் கேள்வி. கற்பதை பற்றியே கேள்வி இல்லை, படிப்பதை பற்றியே கேள்வி. படிப்பதை பற்றிய கேள்வி வரும்போது எதை நீங்க அடி அடிக்கோலா கொள்வீங்க? கற்றல் திறன், பேக்ரவுண்டு. இப்போ ஒரு பாடத்துல முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா தான் ஹிந்தியில பாஸ், இல்ல தெலுங்குல பாஸ்ன்னு வச்சுங்க. ஹிந்தி வேண்டாம், ஹிந்தின்னு சொன்னா ஹிந்தி எதிர்ப்புன்றுவாங்க. தெலுங்கு இப்ப சொல்லி தராங்க ஐயா, மூணாவது மொழியா தெலுங்குல நீங்க முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா தான் பாஸ். இல்ல கன்னடம் சொல்லி தராங்க, முப்பத்தஞ்சு மார்க் எடுத்தா தான் பாஸ். இல்ல எல்லாமே வேண்டாங்க, நாங்க மராத்தி சொல்லித்தரோம், அஸ்ஸாமி சொல்லித்தரோம் சொல்லித்தாங்க, முப்பத்தஞ்சு மார்க் தான் பாஸ்னா, பாஸ் பண்ணாம போற பிள்ளைகளோட சதவீதம் என்ன? தொண்ணூறு சதவீதம் தொண்ணூத்தஞ்சு சதவீதம் வருங்க. அப்படின்னா அவன் அந்த ஒரு பாடத்துல ஃபெயில் ஆனானா அவனுக்கு அஞ்சாவது வகுப்புல பரீட்சை வச்சீங்கன்னா அஞ்சாவதே ஃபெயில் ஆயிடுவான்.
ம்.
எட்டாவதுல பரீட்சை வச்சீங்கன்னா எட்டாவதும் ஃபெயில் ஆயிடுவான். பத்தாவதுல பரீட்சை வச்சீங்கன்னா பத்தாவதும் ஃபெயில் ஆயிடுவான்.
அதாவது அதாவது ஒரு மொழியை கற்பதற்கும் அதை பாடமா திணிப்பதற்கும் வித்தியாசம் இருக்குன்றீங்க.
மிகப்பெரிய வித்தியாசம் இருக்குல்ல. நீங்க வந்து இங்கிலீஷ் படிக்கிறீங்க, தமிழ் படிக்கிறீங்க, எல்லா எல்லா கவர்மெண்ட்டும் கொண்டு வந்துடுறாங்க. நீங்க சொன்ன மாதிரி தெலுங்கு கட்டாயம் ஆயிடுச்சு, மராத்தி கட்டாயம் ஆயிடுச்சு, எல்லாமே கொண்டு வந்துடுறாங்க. ஆனா அதுல ஒரே ஒரு சாதகமான அம்சம் என்னன்னா, இப்ப தமிழ் தமிழ்ல கஷ்டப்படுற பிள்ளைகளையும் எனக்கு தெரியும். ஆனா வீட்டுல சொல்லி கொடுத்துருவாங்க தமிழை. தமிழ் கூட தெரியாம இருக்கேன்னு தலையில ரெண்டு குட்டு குட்டி சொல்லி கொடுத்துருவாங்க. துணைக்கால் போடுறது எல்லாமே பல பிள்ளைகளுக்கு ரொம்ப இடிக்குதுங்க. அதுக்கு யாராவது துணை வந்தா தான் அவங்களால துணைக்காலே போட முடியும் அப்படின்னு நிலைமையில இருக்குங்க குழந்தைங்க. இங்கிலீஷை விட தமிழ்ல வந்து வீக்கா இருக்கு, பலவீனமா இருக்காங்க. அப்ப ஆனா பெற்றோர்கள் சொல்லி கொடுத்துருவாங்க. ஒரு பெற்றோர்கள்ல யாராவது தாயோ தந்தையோ ஒரு பிளஸ் டூ முடிச்சிருந்தா கூட சொல்லி கொடுத்துருவாங்க எளிதா, இல்லையா? இப்ப தமிழ் தெரியவே இல்லை அப்படின்னாலும் இன்னைக்கு வாய்ப்பு வசதி என்ன இருக்கு? எல்லா பாடத்துலையும் கியூஆர் கோடு இருக்கு. அதுல வீடியோல பார்த்து கூட குழந்தையே கத்துக்க முடியும். பெற்றோர்கள் சொல்லி கொடுக்க, இல்லை பெற்றோர்கள் அதை பார்த்து கத்துக்க முடியும். எல்லா அரசு அரசு புஸ்தகம் தான் எல்லாத்துக்கும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. தனியார் பள்ளிக்கு தனியார் புஸ்தகமே கிடையாது. அரசு புஸ்தகம் தான் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும். அதெல்லாம் நம்ம சமச்சீர் கல்வியை கலைஞர் காலத்திலே கொண்டு வந்தாச்சு. சமச்சீர் கல்வி தான் நம்மளோட அடிப்படை. கோர்ட்லாம் போய் அதெல்லாம் கோர்ட்டே ஏத்துக்கிட்ட விஷயம், எவனும் கை வைக்க முடியாது அதுல. அப்போ கூடுதல் மொழின்னு ஒண்ணு வரும்போது சமச்சீர் கல்வியிலேயே அது ஃபிட் ஆகாது. மாணவர்களுக்கும் சுமை, டிராப் அவுட்டு அதிகமாகும். அதே நேரத்தில் நீங்க மூணு பரீட்சைன்னு சொல்றீங்க அப்படின்னா, புதிய கல்விக் கொள்கை வரும்போது, புதிய கல்விக் கொள்கை ஒண்ணு வரும்போது இந்த பிரச்சனை இருந்தது, ரெண்டு வரும்போதும் பிரச்சனை இருந்தது, இப்போ மூணு.
இப்ப நான் வந்து எல்லாரையும் சேர்த்து கூட்டு முயற்சியா எடுப்பேன்னு தர்மேந்திர பிரதான் சொல்றவரு ரெண்டாயிரத்தி இருபதுல வந்த புதிய கல்விக் கொள்கையை இருபத்தி அஞ்சு வரைக்கும் ஏன் சும்மா வச்சிருந்தீங்க? அங்கங்க சில மாநிலங்கள் அமல்படுத்தின. அப்ப அமல்படுத்தின மாநிலங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் நம்ம கேட்கலாம்ல. சில மாநிலங்கள் புதிய மும்மொழி கொள்கை அமல்படுத்தியாச்சுங்க. அப்போ ஹிந்தி ஹிந்தி பேசுற மாநிலம், ஹிந்தி அவங்களுக்கு லாங்குவேஜ், லோக்கல் லாங்குவேஜ் படிச்சாச்சு. இங்கிலீஷ் படிச்சாச்சு. கூடுதலா ஒரு மொழி, ஏதோ ஒரு மொழி, உருது படிச்சிருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு மொழி படிச்சிருப்பாங்க. இந்த கூடுதல் மொழியில எத்தனை பேர் பாஸ் பண்ணாங்க? கூடுதல் மொழியை கற்பிச்சு கொடுக்கறதுக்கு ஆசிரியர்கள் இருக்காங்களா? இந்தி உருதுக்கு ஈஸிங்க, இந்தி உருது சமஸ்கிருதத்துக்கு ஈஸியா வந்து உங்களுக்கு ஆள் கிடைச்சிரும். கூடுதல் மொழி வேற மொழி அப்படின்னா அதுக்கு ஆளே கிடைக்காது. நாற்பது பேர் ஒரு ஸ்கூல்ல இருக்காங்க. ஐயா எனக்கு உருது வராது ஒருத்தன் சொல்றான், என்னதான் உனக்கு வரும்? அவன் ஏதோ ஒரு லோக்கல் லாங்குவேஜ் சொல்றான். சரி, இன்னொரு பத்து பேர் எனக்கு உருது வருங்க, அவனுக்கு உருது. இப்ப நாற்பது பேர் நாலு சாய்ஸ் கொடுத்தா நாலு ஆசிரியர் போடுவீங்களா? எப்படி சாத்தியம்? அதை விட ஈஸி எது அப்படின்னா, வெளியில அவனுக்கு கற்பி கற்றுக்கொள்வதற்கான வசதி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தா அவன் விருப்பப்பட்ட இடத்துல போய் சேர்ந்துருவான். இதே ஒரு பெரிய மாநிலங்க, எங்களுக்கு பல மொழி கத்துக்கணும், எங்களுக்கு கன்னடம் தெரியணும், தெலுங்கு தெரியணும், மலையாளம் தெரியணும். ரைட்டு, கன்னடம், தெலுங்கு, மலையாளம் இதெல்லாம் வந்து தெரிய வைக்கிறதுக்கு கற்றுக் கொடுப்பதற்கான கல்வி நிலையங்கள் அவ்வளவுதானே. எதுக்கு நீ எல்லா பள்ளிக்கூடத்துலையும் அதை கொண்டு வந்துருக்கீங்க? அப்ப நாலு ஆசிரியரை போட போறீங்களா? இங்க இருக்கிறதுக்கே ஆசிரியர் போட முடியலங்க. உண்மையிலேயே வந்து கல்வி நிதியை இப்போ இப்போ எங்க ஊரு இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு மூணு வருஷமா ஹெச்எம் கிடையாது ஸ்கூல்ல, துட்டு இல்லை, ஏஹெச்எம் தான் வேலை பார்க்காரு. எவ்வளவு வேலை பார்த்துருவாரு ஒரு ஆளா? ஏகப்பட்ட இப்ப நம்ம டெக்னிக்கலா வேற எம்இசி ஏகப்பட்ட சிஸ்டம் கொண்டு வந்துட்டோம். அதுலயே வந்து ரொம்ப தாங்க முடியலங்க, ஆசிரியர்களுக்கும் பணிச்சுமை தாங்க முடியல. அப்ப நீ இத்தனை சொல்லிக் கொடுக்கணும்னா ஆசிரியர்களும் அவங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவாங்க. வசதி வாய்ப்பே ஏற்படுத்தி கொடுக்காம முட்டாள்தனமா ஏதோ ஒரு கொள்கை அடிப்படையில, ஏதோ ஒரு சித்தாந்த அடிப்படையில எல்லாரும் மண்டைக்குள்ளேயும் வந்து நான் திணிப்பேன்னு மண்டையை கழுவி ஊத்துனா அது எப்படி தாக்கு பிடிக்க முடியும்? இதை எதிர்க்கிறோம். இதை எதிர்த்தா என்ன சொல்றாங்க இவங்கெல்லாம் வந்து தேசிய சிந்தனை இல்லாதவர்கள், நாட்டு விரோதிகள். பிரதமர்கிட்ட கேட்டா அர்பன் நக்சலைட்ன்றுவாரு. நம்மளாம் அர்பன் நக்சல் அந்த குரூப்புக்கு போயிட்டோம். அப்போ எல்லாமே தவறான முடிவு எடுக்கும்போது சொல்லித்தானே ஆக வேண்டியது இருக்கு. அமித்ஷா வர்றாரு, அடிச்சு விடுறாரு, பெரிய மிகப்பெரிய டூப்பா இருக்காது. அப்ப இவ்வளவு விளக்கம் நம்ம கொடுத்தோம்னு வைங்க, இவ்வளவு மாபெரும் விளக்கங்கள் கொடுத்தா நம்ம வந்து எந்த பட்டியலில் வைக்கப்படுவோம்னா பிரிவினவாதி இல்லைன்னா நக்சல் பட்டியலில் வைக்கப்படுவோம்.
ஏ அதான் தேச விரோத ஆட்சினே சொல்லிட்டாரு சார். தமிழ்நாட்டுல நடப்பது தேச விரோத ஆட்சி.
ஆமா ஆமா தேச விரோத ஆட்சி. தமிழ்நாட்டில் இருக்க பத்திரிகையாளர்கள், மூத்த பத்திரிகையாளர்கள், கல்வியாளர்கள், அப்புறம் சிந்தனை கொண்டவர்கள், சிந்தனையாளர்கள் எல்லாம் தேச விரோதிகள், அப்புறம் தீவிரவாதிகள், இந்த முத்திரைகளை போட்டு தள்ளிடுவாங்க. ஆனா உண்மையிலேயே நீங்க எப்படி டீலிமிட்டேஷன் கொண்டு வர போறீங்க, எத்தனை எண்ணிக்கை, அதுல எங்களுக்கு எவ்வளவு நஷ்டம் வருமே, இந்த கேள்வியெல்லாம் நம்ம கேட்கக்கூடாது. அவங்க சொல்றத, அதாவது கையது கொண்டு மெய்யது போர்த்தி காலது கொண்டு மேலது தழுவி கூட்டுக்குள் உயிர்க்கும் பேடை என்னன்னு சொல்லுவாங்க, அது மாதிரி ஒரு கூட்டுக்குள்ள வாழ்ற ஒரு புறா குஞ்சு மாதிரி உங்க ஆட்சி கீழே வாழணும்னு நீங்க எதிர்பார்க்குறீங்க. அது தமிழ்நாடு ஒரு நாளும் அனுமதிக்காது.
தமிழ்நாடு சந்திக்கக்கூடிய பிரச்சனை குறித்தும் இனிமேல் சந்திக்க இருக்கக்கூடிய பிரச்சனை குறித்தும் மிக ஆழமான கருத்துக்களை நம்ம நேயர்களுக்கு விளங்கும்படி எடுத்துக் கூறினீங்க. நிகழ்ச்சி கலந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.